இந்திய நாட்டினுடைய ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார். அதற்கான அந்த வேட்கையினுடைய அந்த உதாரணம் தான் இப்போ இந்த படத்துடைய ஜெயிலருடைய கலெக்ஷன்.
Thambiramaiah அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்த ஒரு விஷயம், அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. ஜெயிலரில் சூப்பர் ஸ்டாருடைய அந்த போலீஸ் கெட்டப் ஸ்டில்லை வந்து அவர்கிட்ட கொடுத்து, ஒவ்வொரு ஸ்டில்லை கொடுத்து அவங்கள பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களோ சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஜெயிலர் ஸ்டில்லை காமிக்கிறாங்க. அப்போ சூப்பர் ஸ்டாரை பார்த்த உடனே அவர் சொன்ன விஷயம், தம்பி ராமையா அவர்கள், இந்திய நாட்டினுடைய இந்த இந்திய நாட்டினுடைய ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார்னால் அது ரஜினி சார் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தமிழா தமிழ் பேசுவார், நடிப்பார். ஹிந்தியா ஹிந்தியில் பேசி அவரே நடிப்பார். தெலுங்கா, கன்னடமா, கர்நாடகமா, எந்த மொழியாக இருந்தாலும் எல்லா மொழிகள்லையும் பேசி நடிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர். சாதாரணம் கிடையாது. அவர் வந்து ஒரு அறிவினுடைய ஒரு சிகரம். இந்த வயதுலேயும் வந்து மக்களை மகிழ்விக்கணும், சந்தோஷப்படுத்தணும், என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேட்கையோடு இருக்கக்கூடியவர். அந்த வேட்கையினுடைய வெளிப்பாடு தான் இப்போ ஜெயிலர் திரைப்படத்தினுடைய கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் வந்து இந்த ஏஜ்லலாம் அவ்வளோ சாதாரணமாலாம் யாருக்கும் வந்துடாது. இது வந்து அவருடைய நடிப்புக்காக, அவருடைய பர்ஃபார்மன்ஸ்க்காக வந்த கலெக்ஷன் மட்டும் கிடையாது, அவருடைய மனதுக்காக வந்த கலெக்ஷன். இப்போது லால் சலாம் படத்தில் நான் தலைவரோட நடிச்சிருந்தேன் லேட்டஸ்ட்டாக. அவருக்கு வயது வந்து எழுபத்தி மூணு. அது எழுபத்தி மூணில் ஏழை எடுத்துட்டா மூணு, ஒரு மூன்று வயது குழந்தை போல தான் அவர் வந்து இருந்தார் செட்டில். நான் வந்து அவரோட நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது செட்டில் வந்து என்னை உட்கார வச்சு என்னைய பேச விட்டு அதை வந்து ஒரு குழந்தை மாதிரி உட்காந்து கேட்பார். இந்த புகழினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய யார் இந்த மாதிரி செய்வாங்க இன்றைய காலத்தில்? அதனால தான் அவர் வந்து சூப்பர் ஸ்டார். சும்மா எவ்வளவோ பேர் புகழ்ந்திருப்பாங்க அவரை பற்றி. உண்மையாக நம்ம ஏதோ ஒரு புகழணுங்கிறதுக்காக அதை சொல்லலை, உண்மையான ஒரு விஷயம். உண்மையாகவே சூப்பர் ஸ்டார்னால் அந்த இந்திய நாட்டுக்கு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் மட்டும்தான் அப்படின்னு மனதார தம்பிராமையா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைகள் தம்பிராமையா அவர்கள் சொன்னது. ஏன்னா வெறும்னு ஒரு சாதாரணமாக ஒரு மனிதர் வந்து நீடித்து நிற்க முடியாது. ஒரு இடத்துல வந்து சூப்பர் ஸ்டாரே சொன்ன மாதிரி தான், ஒரு துறையில் நம்ம நல்ல ஒரு பேர் வாங்கணும், நல்ல புகழ் வாங்கணும் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் பாதி நாள் வந்து ஓடுறோம். அதுக்கப்புறம் அந்த புகழை, அந்த பேரை காப்பாற்றுறதுக்காக ரெண்டாவது பாதி வந்து நம்ம ஓடுறோம் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான். நான் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே சூப்பர் ஸ்டாரை பற்றி சொன்னது நம்ம போன வீடியோவில் கூட பேசியிருப்போம், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம சேனல்லையே. எழுபத்தி ஒன்பது எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பது நைன்டீன் செவன்ட்டி நைன் எயிட்டிஸ்லேயே அவர் வந்து நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் அவர் தான் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக இருக்கார், சக்கரவர்த்தியாக இருக்கார் வசூலில். யாரும் கிடையாது வேறு யாரும். அவர் எந்த நடிகரை பார்த்தும் அவரோட படம் இப்படி இருக்குது எப்படி இருக்குன்னா அவர் யாரோடையும் தன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டதே கிடையாது. யாரை பார்த்தும் பயந்ததும் கிடையாது, வரலாறே கிடையாது. எப்போவுமே அப்பொழுது இப்போ வரைக்கும் கிங்குன்னா அவர் தான் அப்படின்னு சொல்லி திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே வந்து சொல்லியிருப்பார். அதுக்கு காரணம் அந்த நடிப்பு, பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாத்தையும் தாண்டி உழைப்பு, திறமை, இதுக்கும் மேலே அவர் நடந்து கொண்ட விதம், அவருடைய குணம், பண்பு நலன்கள், இது எல்லாமும் ஒரு முக்கியமான காரணம். அதுதான் தம்பிராமையா அவர்களும் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில். நீங்கள் தம்பிராமையா அவர்களுடைய இந்த கருத்து பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. நாளைக்கு தலைவர் one seventy one title teaser வருது. அதுக்காக நம்ம ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது பற்றின அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.